அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. சூப்பரான ஒன் கிராம் கோல்டுல அட்டகாசமான Kerala set combo set restock வந்துருச்சு உறவுகளே. நிறைய உறவுகள் இந்த செட்டை தேடி வருவீங்க. கன்னியாகுமரி, கேரளால இருந்து நிறைய மக்கள் இந்த செட்டை வாங்குறதுக்கே வருவீங்க. ஏன்னா ரொம்ப டிமாண்டான பீஸ். இப்ப நம்ம கிட்ட ரீஸ்டாக் அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கேரளா செட்டு, ஆரம், நெக்லஸ், மேட்சிங் ஜிம்காவோட தந்துருவோம் உறவுகளே. அசல் nine one six gold finishing இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். அழகு போல நீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த செட்டை யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செட்டு எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. நாங்களே இந்த செட்டை பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செட்டு நிறைய உறவுகள் தங்கத்துல போட்டிருப்பீங்க. ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு இந்த உங்களோட தங்க ஆரத்தை படிக்க அனுப்பிச்சிருப்பீங்க, வருத்தப்படுவீங்க. நெருங்கிய உறவுகள்கிட்ட சொந்தத்துல உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரும், அதே மாதிரி ஆரத்தை தேடுவீங்க. தேடாதீங்க. நம்ம Rayya Trendsல நீங்க அடமானத்துக்கு வச்ச, நீங்க படிக்க அமிச்ச சேம் ஆரம், இந்த கேரளா டிசைன் ஆரம் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா வந்துருச்சு. இந்த ஆரம் நிறைய கல்யாண பொண்ணு பிள்ளைகளுக்கு சூப்பரா இருக்கும். நிறைய உறவுகள் கல்யாணத்துக்கு இந்த செட்டை நம்ம கிட்ட வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா தங்க விற்கிற விலைக்கு இந்த செட்டெல்லாம் வாங்க முடியாது. நிறைய உறவுகளுக்கு கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கு இந்த செட்டு சூப்பரா இருக்கும். கல்யாண பொண்ணு பிள்ளைகளுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க கல்யாண பொண்ணா இருக்கும்போது உங்க அப்பா உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டுல ஒரு எட்டு பவுனுக்கு பத்து பவுனுக்கு இந்த செட்டு செஞ்சு உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நீங்க படிக்க வச்சிருப்பீங்க, ஃபங்க்ஷன் வரும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி செட்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, வெளிநாடுகளுக்கு நாங்க கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க கேட்கிற டிசைன்ஸை நாங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல எது பிடிக்குதோ செலெக்ஷன் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுப்போம். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த one gram gold Kerala set வேணுமோ உடனே உடனே புக் பண்ணுங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.